இந்த ஆஃபர் லெட்ரு முன்னாடி கொடுத்துட்டு ஆப்பை பின்னாடியே எடுத்துகிட்டு வந்து வைக்கிறதுல நம்ம அம்பானி ஐயா அடிச்சுக்க ஆளையே இல்லைன்னு சொல்லலாம் நம்மளில் நிறைய பேர் அதை மறந்துருக்க மாட்டோம் ஆரம்பத்திலேயே அம்பானி ஐயா ஐநூற்றி ஒரு ரூபாய்க்கு ரெண்டு ஃபோனு கொடுத்தாரு வித் ஃப்ரீ அன்லிமிட்டெட் கால் அண்ட் மெசேஜ் அதுவும் உங்களுடைய ஏதாவது ஒரு அட்ரஸ் ப்ரூஃப் கொடுத்துட்டு ரெண்டு ஃபோனை எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம் ஐயா வருதுன்னா நம்ம பைய பிள்ளைங்க சும்மாவாக இருப்பாங்க நம்ம மதுரை படத்தில் விஜய் கூட இந்த ஒரு சீனில் சொல்லுவார் ஏய் ஆஃப் ஐநூற்றி ஒன்று என்னது భయన తీన్నా

என்னோட அடுத்தையையும் இந்த தடவையும் அதே ஃப்ரீ கால்ஸ் அதே ஃப்ரீ மெசேஜ் அதே ஃப்ரீ டேட்டா அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு இந்த ஒரே இடத்துல கேட்டு வாங்க திருப்பதி சார் நம்ம ஜியோ நம்பர்ல இருந்து இப்ப வேற ஆபரேட்டர் சேஞ்ச் பண்ணிக்கிறதுக்காக ரெக்வஸ்ட் கொடுத்துருந்தீங்க இல்லைங்களா ஆமா ஆமாங்க சார் அது ரிலேட்டாக சார் கால் பண்ணிருக்கேன் நம்ம ஜியோ பயன்படுத்தல உங்களுக்கு ஏதாவது சிரமம் இருக்குங்களா ஆமாங்க இந்தியா முழுசுமே சிரமம் இருக்கு சார் மக்களுக்கு இல்லாத மக்களுக்கு எல்லாருக்குமே சிரமம் தான் காசு இருக்கிறவங்களும் கொண்டாட்டம் காசு இல்லாதவங்களுக்கு திண்டாட்டம் அங்க வந்து ஜியோ கம்பெனி ஓனர் வந்து அம்பானி சார் அவர் கல்யாணத்துக்கு கோடி கணக்குல அஞ்சாயிரம் கோடி பத்தாயிரம் கோடி செலவு பண்ணிக்கிறாரு அவர் பாட்டுக்கு விலையை ஏத்திட்டாரு சர்வீஸே ஒன்றும் போவராக இருக்குது இன்டர்நெட் வேகம் இல்லை ஒழுங்காக நெட்ஒர்க்கே கிடைக்க இதெல்லாம் சரி பண்ணாம விலை ஏற்றினா சாதாரண மக்கள் எப்படி யூஸ் பண்ணுவாங்க சொல்லுங்க புரியுது எதுக்கு கொடுத்தீங்க ஃபர்ஸ்ட் ரெண்டாயிரத்தி பதினாறில் ஃப்ரீயா நெட்ஒர்க் கொடுத்து எல்லாரையுமே வந்து கவர் பண்ணீங்க இப்போ எல்லாத்தையுமே விலை எல்லா ஊருக்கு முன்னே வேலை ஏற்றுறீங்க இதெல்லாம் ஏமாத்து வேலை தானே இது பித்தலாட்டம் தானே இந்த மாதிரி பண்றது ஃப்ரீயா கொடுத்து ஜனங்களை கவர் பண்ணி இப்ப ஊருக்கு முன்னாடி வேலையாத்துறது வந்து பித்தலாட்டம் தானே இது ஏமாத்துறது தானே பகல் கொள்ள தானே சார் இது இல்ல உங்க எல்லாம் கேக்குறதுக்கு ஜியோ கம்பெனி கேக்குறதுக்கு எவனமே இல்லன்னு நினைச்சிட்டீங்களா எப்படி நீங்க ஒரு ஒரு ஒண்ணுதான் நெட்ஒர்க்கே இருக்குது இந்தியால வேற எதுவுமே கிடையாது எல்லா நெட்ஒர்க்கையும் ஒழிச்சிட்டீங்க பத்து பதினஞ்சு நெட்ஒர்க் இருந்துச்சு காரன் வந்து நாட்டையே அந்த ஜியோ அந்த சிம் நெட்ஒர்க்கே ஒழிச்சுட்டாங்க எல்லாமே இப்ப பாரத் அப்படின்னு சொல்லிட்டு அதுல வர்றது கொடை வேற எல்லாத்துலையும் நீங்கள் உள்ளே வர்றீங்க எல்லாம் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுறது தான் ரேட்டு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுற ரேட்டை தான் நாங்கள் யூஸ் பண்ணணும் ஜனங்க என்ன நெட்ஒர்க் ப கொடுக்குறீங்க ஃபஸ்ட்டு உங்களுக்கு நெட்ஒர்க் ஸ்பீட் இருக்கா ஃபஸ்ட்டு ஃபைவ் ஜி ஒழுங்காக உங்களால் எல்லா நெட் எல்லா ஏரியாலும் கொடுக்க முடியுதா அதை சரி பண்ண உங்களால் முடியல இதில் விலை ஏற்றி என்ன பண்ண போகிறீங்க உங்கள் பாருங்க நீ கூடி சீக்கிரம் மூணாவது இடத்துக்கு போக போறீங்க நம்பர் ஒன்னுக்கு வந்து பிஎஸ்என்எல் வரப்போது நம்பர் டூக்கு ஏர்டெல் வரப்போது மூணாவது இடத்துக்கு நீங்க போக போறீங்க பாத்துக்கோங்க ஜியோ அட்ரஸ்ஸு இல்லாமல் போக போகுது கூடி சீக்கிரம் இந்த மாதிரி பண்ணீங்கன்னா விலையை ஒழுங்காக குறைக்கலன்னா கண்டிப்பா ட்ராய்கெல்லாம் நாங்க வந்து ரெக்வஸ்ட் வச்சு கம்பெனியும் மூட சொல்லுவோம் ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல ஃப்ரீயா குடுக்குறோம் நெட்ஒர்க் எல்லாமே ஃப்ரீ நெட்ஒர்க்குன்னு கொடுத்து ஜனங்களை ஏமாத்தி நீங்க வந்து ஜனங்களை சிம்ம வாங்க வச்சு வித்த ஆளுங்க நீங்க இப்ப வந்து நீங்க விலையத்திருக்கீங்க எல்லா நெட்ஒர்க் கூட ஃபர்ஸ்ட் ஃப்ரீயா கொடுத்த ஆளுங்க இப்ப ஏன் கம்மியா கொடுக்கறதுக்கு என்ன உங்களுக்கு ஃப்ரீயா ஒண்ணு உங்களுக்கு கொடுக்க சொல்லல இப்ப சொல்லலே கம்மியா கொடுங்க நீங்க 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 எல்லாம் நம்பர் நம்பர் ஒன் ஒன் இடத்துல இடத்துல தானே தானே இருக்கீங்க இருக்கீங்க சார் உங்களுக்கு வருமானம் பத்தலையா அம்பானி சார் வந்து அங்க மும்பைல ஆடம்பரமா உலகத்துல இருக்கிற எல்லாரையும் கூப்பிட்டு பாட்டி வைப்பாரு இங்க நாங்க வந்து ரீசார்ஜ் பண்ணி சாகனுமா அவ்ளோ அமௌண்ட்டுக்கு ரீசார்ஜ் பண்ணி நாங்கெல்லாம் கஷ்டப்பட்டு உழைக்கிறோம் எங்க காசு ரீசார்ஜ் பண்ணாதான் நீங்க கோடி போறாங்க முடியும் அம்பானிக்கு வருமானம் வரும் இல்லன்னா வருமா சொல்லுங்க புரியுது யாரோட பணங்க எதுக்கு அந்த அந்த அளவுக்கு ஆடம்பரம் நீங்க பண்ணிக்கோங்க இல்லன்னு சொல்ல எங்களுக்கு ஏத்தி ஏத்திதான் நீங்க ஆடம்பரமா பண்ணணுமா எவன் காசு சொல்லுங்க இந்திய கவர்மெண்ட்டும் உங்களை கேக்குறதில்ல வாரி வாரி குடுக்குறாங்க யாரும் கேக்குறதுக்கே நாதி இல்ல அப்படிதான் நினைச்சுன்னு இருக்கீங்க ஜியோ கம்பெனி பாத்துக்கோங்க கண்டிப்பா உங்க கம்பெனி வந்து திவால் ஆக போகுது என்னோட சாபமாவே விடுறோம் பாத்துக்கோங்க கடவுள் கண்டிப்பா தண்டனை கொடுப்பாரு ஜியோ கம்பெனி நெட்ஒர்க் எல்லாமே மாற போறாங்க சார் சத்தியமாவே இந்தியால போறாம நெட்ஒர்க் ஜியோல இருந்து எல்லாமே மாறும் நாங்களே இதெல்லாம் பொதுமக்கள் வந்து என்ன பண்ணுவோம்னா எல்லாருமே ஜியோல இருந்து மாறிடுங்கன்னு சொல்லிட்டு நாங்களே விளம்பரம் படுத்துவோம் பேஸ்புக் வாட்ஸ்அப் எல்லாத்துலயுமே எங்களுக்கு பிஎஸ்என்எல் கம்பெனி வந்து கவர் ஒழுங்கா குடுக்கலன்னா கூட பரவாயில்ல நாங்க தான் யூஸ் பண்ணுவோம் இங்கு புரியுது புரியுது புரியுதுங்களா கண்டிப்பா இதோட எழுச்சி கண்டிப்பா போராட்டங்கள் வெடிக்கும் பாத்துக்கோம் ஏன்னா இருக்கிற கம்பெனி எல்லாமே உங்களால ஒழிஞ்சுது இப்ப வந்து நீங்க தான் ஒரே கம்பெனின்ற ஒரு இதை வந்து உருவாக்கணும்ன்றதுனால மோனோபோலியா உருவாக்கணும் காம்படிஷனே இருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்க இஷ்டத்துக்கு ஏத்துறீங்க யார கேட்டுங்க ஏத்துறீங்க ராயை வந்து மதிக்கிறீங்களா சொல்லுங்க எங்களுக்கு வந்து படி கொடுங்க நூறு ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணா ஒரு நிமிஷத்துக்கு செகண்டுக்கு ஒரு பைசா அந்த மாதிரி கட்டாகிறது கொடுங்க நாங்க ஏன் பிக்ஸ்டா ஒரு அமௌண்ட் ரீசார்ஜ் பண்ணனும் எங்க விருப்பம் நாங்க மொத்தத்துல நூறு ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்றோமோ அதுக்குண்டானது மட்டும் நாங்க கால் பேசிக்கிறோம் எங்களுக்கு ஃப்ரீ காலே வேணாம் ஃப்ரீ ஒர்க்கே வேணாம் நாங்க காசு போட்டு நெட் யூஸ் பண்ணிக்கிறோம் காசு போட்டு பேசிக்கிறோம் இந்த ஃப்ரீயே வேணாம் யாருங்க இந்த பிளான் எல்லாம் கொண்டு வந்தது ஜியோக்காரங்க இதெல்லாம் கொண்டு வந்தது இந்தியாவில ஒழிச்சிட்டீங்க எல்லாத்தையுமே சரிங்களா சொல்லுங்க சொல்லுங்க இந்த பீட்பேக் அம்பானி சாருக்கு அனுப்புங்க இந்த பீட்பேக்கை வந்து அம்பானி சாருக்கு அனுப்புங்க நானும் கால் ரெக்கார்ட் பண்ணிருக்கேன் சோசியல் மீடியால ஸ்ப்ரெட் பண்றேன் சரிங்களா மொத்தத்துல ஜியோ கம்பெனி வந்து விலைய குறைக்கலனா எல்லாருமே வந்து போட்டு ஆயிருவாங்க பாத்துக்கோங்க வேற ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா இல்ல சார் அவ்வளவுதான் சார் இனிமேல் பேசுறா செருப்பு குண்டி அடிப்பா அதுவும் பிஞ்ச செருப்பு அடி தேவை எனக்கு இதெல்லாம் அதுக்கப்புறம் சொல்றதுக்கு ஒண்ணு இல்ல நம்ம அம்பானியா தான் முடிவு பண்ணணும் ஏன்னா ஆல்ரெடி ஏர்டெல் இதை யூஸ் பண்ண ஆரம்பிச்சு அங்கங்க கடையை போட்டு உக்காந்துக்குன்னு நீங்க எங்க கம்பெனிக்கு மாறினா மட்டும் போதும் சிம் டேட்டா ரெண்டும் ஃப்ரீ இது போக ப்ளூடூத் ஏதோ முத முதல்ல டேட்டாவோட ரேட் எல்லாம் குறைச்சிங்களேன்ற அக்கறையில சொல்றேன் பாத்து நடந்துங்க இந்த மாதிரி எல்லா வரைக்கும் மாசம் கிடைக்க வண்டியை கொடுக்காத அவளை மாதிரி என்ன மாதிரி இருக்க மாட்டேன் இந்த டயரை கொஞ்சம் மாத்தியா ஏதாச்சும் ரிச்சா டயர் போடலாம்ல அப்பப்ப காத்தி இறங்குது